Jai Hind மக்களே, this is Karthik Pillai from The Grey. Muruga Bhaktargal Manadu அப்படிங்கிற மாநாட்டை நான்கு நாளைக்கு, அதாவது இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு முதலில் நடத்த போறதாக இந்து முன்னணி அமைப்பு வந்து அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க மக்களே. இப்ப இந்த அறிவிப்பு வெளியிட்டால வெளியிட்டாங்க. கடந்த ஒரு வார காலமாக பார்த்தீங்கன்னா இதை பத்தி மட்டுமே அனைத்து தலைவர்களும் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. இப்போ ஒரு ஆஸ்பெக்ட் யோசிச்சு பார்க்கலாம். என்ன ஒரு பாயிண்ட் முன் வைக்கிறாங்க திமுக காரங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சியா இருக்கக்கூடிய இந்து முன்னணி அமைப்பு இவங்க முருகபக்த மாநாடு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு மதம் சார்ந்த ஒரு மதச்சாயலோடு இருக்கின்றது. இதை எப்படி இவங்க ப்ரோபகேட் பண்றாங்க அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாங்க திமுக ஆட்கள்லாம். இப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்ப அறநிலையத்துறை மட்டும் ஃபங்க்ஷன் நடத்தலையா, ஒரு முருகன் மாநாடு நடத்தலையா நீங்க, அப்ப அது மட்டும் சரியா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க இங்க இந்து முன்னணி அமைப்புகள்லாம். இப்ப நம்ம இதை வந்து ஒரு காமன் ஆஸ்பெக்ட்ல பார்க்கலாம் மக்களே. அதாவது ஆஹ் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆஹ் மத ரீதியான பிளவு இருக்கின்றதா அப்படின்னு கேட்டால் இங்க கிடையாது. இங்க எல்லாருமே வந்து மத ரீதியா கிறிஸ்டியன்ஸ், முஸ்லிம்ஸ், ஹிந்துஸ் எல்லாருமே ஒன்னாதான் இங்க பார்க்கப்படுகின்றோம். நம்ம எல்லாம் அப்படிதான் பழகிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு நார்த்தன் இந்தியால பாத்தீங்கன்னா அந்த மத ரீதியான பிளவு அப்படிங்கிறத நிறைய இடங்களை பார்க்க முடியும். அதனாலதான் நீங்க பார்த்தா வந்து உங்களுக்கு கல்கட்டால நடந்த அந்த ஒரு ஹிந்து முஸ்லீம் ரைட்டா இருக்கட்டும், ஸோ இப்படி நிறைய இடங்கள்ல வெஸ்ட் பெங்கால் நடந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், ஸோ ஹிந்து முஸ்லீம் கான்ஃபிளிக்ட் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல பெருசா இங்க இருக்க போறதில்ல, இருந்ததும் கிடையாது. Even though Coimbatore bomb blast நடந்துச்சு, ஏன் எவ்வளோ ஏன் மக்கள் இப்போ நேத்தி வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்த ஐஎஸ்ஐஎஸ்ஐ தீவிரவாதிகள் இருக்கட்டும், அது வரைக்கும் சில முஸ்லீம்ஸ் வந்து ரேடிகலைஸ் பண்ணப்பட்டு அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தாலுமே இந்த தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஹிந்து முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு பாகுபாடு யாரும் இங்க பாக்குறது கிடையாது. ஒரு ரம்ஜானா இருக்கட்டும், ஒரு பக்ரீதா இருக்கட்டும், நம்ம பிரியாணி கேட்கறதா இருக்கட்டும், அது மாதிரி இங்க ஒரு பொங்கல் சமயத்தை அவங்க வந்து இங்க சாப்பிட்றதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இங்க காமனா நடக்கக்கூடிய ஃபேக்டர்ஸாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல ஒரு அரசியல் கட்சியா யோசிச்சு பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு பிரித்து ஆள்கின்ற சூழ்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பா இங்க எதிர்பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இங்க ஜாதி ரீதியாக இங்க வந்து ஒரு பிரிவினை இருக்கும், பிரிஞ்சு பிரிஞ்சு இருப்பாங்க. அந்த பிரி பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறது அப்படிங்கிறது பிரிஞ்சு இருக்கிறத பத்தி பிரச்சனை கிடையாது. அது சண்டையாக மாறினா மட்டும்தான் பிரச்சனைன்றதை பார்த்துக்கொள்ளும் பார்த்துங்க பார்த்துக்கிறாங்க. அது சண்டையா மாறி ரெண்டு ஜாதி பிரிவு ஏற்பட்டு ஜாதி ஜாதி சண்டை ஏற்படுதா அப்படிங்கிறத மட்டும் நம்ம ஃபோக்கஸ்டா இருப்போம். இந்த இடத்துல ஒரு மத ரீதியான ஒரு மதச்சார்பை சார்புண்மையான கட்சி ஒண்ணு உள்ள வராங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அது பிஜேபிக்கு தமிழ்நாட்டுல கால் ஊன்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியும். நான் சில பிஜேபி ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கப்ப கேட்போம் நான், சார் இந்த தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பிஜேபி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்க முடியும், வர முடியும்னு நினைக்கிறீங்க கேட்டப்ப அவங்க சொல்றாங்க, சரி இன்னும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கிடையாது, குறைஞ்சபட்சம் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல குறைஞ்சது ஆகும் தமிழ்நாட்டுல பிஜேபி காலை பதிக்கிறதுக்கு அப்படிம்பாங்க. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா நீங்க இந்த சித்தாந்தத்தை வந்து பயிற்சிட்டே இருப்பீங்களா அப்படின்னு கேட்கறப்ப சொல்றாங்க, சார் இப்போ ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற சித்தாந்தம் அப்படிங்கிறது ஒரு ஆஸ்பெக்ட் பார்க்கணுங்க. இப்போ இந்தியாவுல மூணு ரெஜிமா கன்சிக்யூவெண்டா பிஜேபி வராங்க அப்படின்னா அது இன்னைக்கு நேத்தி வந்து எதர்ச்சியா வந்த விஷயம் கிடையாது. ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற சித்தாந்தம் அப்படிங்கிறது நார்த் ஃபுல்லா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேல அங்க போதிச்சிருக்காங்க, விதைச்சிருக்காங்க. அந்த விதைச்ச விதை தான் அது கொஞ்சம் மேல முளைச்சு வந்து இன்னைக்கு அங்க வந்து பிஜேபியோட ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் லே பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதே பார்க்குறாங்க. இப்ப இந்த ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் லே பண்றதுக்கு தான் தமிழ்நாட்டுல பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, கேரளால பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடும் கேரளாவும் இன்னும் பிஜேபியோட ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனுக்குள்ள வரல அப்படிங்கிற நிதர்சனமான உண்மை. இப்போ இந்த ஃபவுண்டேஷனை கொண்டு வர்றதுக்கு அவங்களுடைய ஒரு யூஸ்வல் பேட்டர்னா இருக்கக்கூடிய, ஏன்னா இப்ப இங்க வந்து ஜாதி ரீதியான ஒரு அரசியல் பண்ணுவாங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு. இப்போ அவங்க மத ரீதியா பண்ணுவாங்க. அந்த மத ரீதியா பண்றதை இங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் இங்க வந்து ஃபவுண்டேஷன் லே பண்ணி ஆகணும். அப்போ இந்த இடத்துல எந்த அளவுக்கு மத ரீதியான ஆட்கள் ஒண்ணு சேருவாங்க அப்படிங்கிறதை இங்க வந்து ஃபவுண்டேஷனை ஃபர்ஸ்ட் செக் பண்றதுக்கு தான் இந்த மாநாடு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். ஸோ இப்போ அந்த இடத்துல இங்க ஒரு பிஜேபி மாதிரியான கட்சிகள் இப்போ இந்து முன்னணி நடத்துறாங்க, ஓகே. இப்ப இந்து முன்னணி நடத்தும் பொழுது இல்ல பிஜேபியும் ஜாயின் பண்றாங்க அப்படிங்கிறதா இங்க வந்து பேசும் பொருளா மாறி இருக்கிறது. இப்ப பிஜேபி ஜாயின் பண்றாங்கன்னால் ஒரு மதச்சார்பின்மையான ஒரு ஸ்டேட்டுக்குள்ள நீங்க மத ரீதியா ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கிறீங்களே அப்படிங்கிறத இங்க பேசும் பொருளா மாறி இருக்கு. இப்ப நீங்க என்ன அடுத்த வாரம் நீங்க வந்து குரானுக்கு ஏதாவது பண்ண கண்டக்ட் பண்ணுவீங்களா, முஸ்லீமுக்கு கண்டக்ட் பண்ணுவீங்களா, இல்ல கிறிஸ்டினுக்கு கண்டக்ட் பண்ணுவீங்களா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. இப்ப இந்துக்களுக்கு மட்டும் முருகருக்கு கண்டக்ட் பண்றீங்க அப்படின்னால் அப்ப அந்த ஒரு மதத்தினரை மட்டும் சார்ந்து கண்டக்ட் பண்றது எப்படி இங்க ஒரு விதையை விதைக்கும் அப்படின்னா அதே மாதிரிதான் நார்த் இந்தியாவில பண்ண மாதிரிதான் இங்க வந்து மதத்து ரீதியா ஒரு பிளவை ஏற்படுத்த ட்ரை பண்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருகிறது. இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஆஹ் அந்த நாளைக்கு நடக்க போற முருகபக்தர் மாநாட்டுக்கு அஞ்சு லட்சம் பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க மக்கள். இப்ப வரைக்குமே ஒரு பத்தாயிரம் பேர் வந்திருக்கிறதா ஒரு தகவல் கிடைக்குது. ஸோ அஞ்சு லட்சம் பேர் அப்படிங்கிறது ஹியூஜான ஒரு க்ரௌடு தான். இப்போ ஃபைவ் லேக் பீப்புள் அதுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா எப்படிப்பட்ட ரேடிகலைஸ் பண்ண முடியும்னா, இப்ப தமிழ்நாட்டுல அஞ்சு லட்சம் மக்கள் இங்க மதத்தை சார்ந்து மதத்தை விரும்பி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ரேடிகலைஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்ப என்ன நடக்கும் அந்த முருகபக்தர் மாநாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கந்தசஷ்டி கவசம் பாடுவாங்க, அடுத்தது விவாதம் வைப்பாங்க, அறுபடை வீடை பத்தி பிரச்சாரம் பண்ணுவாங்க, இப்படி பல விஷயங்கள் நடத்திட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து பிரசாதம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த முருகபக்தர் மாநாடு அப்படிங்கிறதுனால என்ன மாதிரியான ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தா, அவங்க என்ன ஏற்படுத்த விரும்புறாங்கன்றதை நான் பார்க்கணும். இம்பாக்ட் என்ன ஏற்படுத்த விரும்புறாங்க அப்படின்னா, இந்த இடத்துல தமிழ்நாட்டிலையும் மதச்சார்பின்மையோட மத சார்போட மக்கள் இங்க இருக்கிறாங்க. ஒரு முருகபக்தர் மாநாடு நடத்துறாங்க அப்படின்னா அந்த முருகபக்தர் மாநாட்டுக்கு இத்தனை மக்கள் வந்து இங்க இங்க அசம்பிள் ஆகுறாங்க அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டை கொண்டு வர ட்ரை பண்றாங்க. ஒய் மதுரை அப்படின்னு பார்த்தா மக்களே, திருநெல்வேலி, திருத்தணி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அறுபடை வீடுடைய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமா இருக்கும். Madurai including Madurai. So southern part of தமிழ்நாட்டில் முருக பக்தர்கள், முருகனை சார்ந்து வழிபடக்கூடியவர்கள் ரொம்ப அதிகமா இருப்பாங்க. அதே மாதிரி முருகன் அப்படிங்கிற பேர் வந்து சதர்ன் பார்ட் ஆஃப் தமிழ்நாடு ரொம்ப அதிகமான பேர் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல இந்த தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கிற ஆஸ்பெக்டை கொண்டு வந்து அது மூலியமா இதை மத சார்ந்து இதை கொண்டு போக ட்ரை பண்றாங்க பிஜேபி அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது மக்களே. இது வந்து நம்ம ஒரு பிரமுகர்கிட்ட பேசுறப்ப சொன்ன வார்த்தை தான். பிஜேபி தமிழ்நாட்டுல கால் ஊன்ற முடியுமா அப்படின்னு கேட்டா வாய்ப்பு இருக்கு, கால் ஊன்றலாம். ஆனா எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு இருபது வருஷத்துக்கு மேல ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதற்கான ஸ்டார்டிங் பாயிண்டை தான் அண்ணாமலை அவர்களை உள்ள கொண்டு வந்தது. இங்க வந்து பிஜேபியை பத்தி இங்க பேசும் பொருளை மாத்த வச்சது. அது அண்ணாமலை வருவதற்கு முன்பு வரைக்கும் இங்க பிஜேபியை பத்தி பெருசா யாரும் கன்சிடரே பண்ணாம தான் இருந்தாங்க. ஆனா அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு இங்க பிஜேபி அப்படிங்கிறத ஒரு எதிர்கட்சிக்கு அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய நிலைமையை கொண்டு வந்து அண்ணாமலை அவர்கள் தான். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இப்படி ஸ்லோவா இங்க வந்து ஃபவுண்டேஷனை லே பண்ணி லே பண்ணி லே பண்ணி ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் திராவிட கட்சிகள்லாம் நிச்சயமாக திராவிட கட்சிகள் ஒரு கட்டத்துக்கு மேல பிளவுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும். இப்படி பிளவுபட்டு அது பிரிந்து போகும் பொழுது இந்த இந்த சித்தாந்தத்தை பேசுவதற்கு ஆள் இல்லாமல் போகும் பொழுது ஆஹ் பிஜேபி சித்தாந்தம் அப்படிங்கிறத இங்க ஸ்ட்ராங்கா ஃபவுண்டேஷன் லே பண்ணி வச்சா இதை மட்டுமே பேசக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க அப்படின்ற நிலைமை வரும் பொழுது இங்க பிஜேபி ஸ்ட்ராங்கா வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க மக்களே. Stay connected for more political views and news மக்களே. நன்றி, வணக்கம்.